ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா? I love you. நானும் மிஸ் பண்ணுறேன். சீக்கிரமாக நான் ஏன் இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் சீக்கிரம் வரும். நானும் ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. சரி, நம்ம செல்லக்குட்டியெல்லாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறீங்க என்னன்னு எனக்கு தெரில. எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? எப்படி போயிட்டுருக்கு? அப்புறம் வந்து என்ன கேட்கணும்னு வந்தேன், மற்ற அந்த தர லோக்கல் டிக்கெட்லாம் இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கா? சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க லைஃப்பில். நம்ம ஒரு இது வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும்தான். இது அப்படியே நம்ம கண்டினியூ, நம்ம அப்பப்போ வருவோம், ஜாலியாக பேசுவோம். ஓகேவா? சாந்தினி ஹாய். எடுத்தோனே மகளிர், மகளிர் மட்டும். எஸ்எஸ் பாத்தி பேசுங்க. ஏய், நான் ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன், சரியா? வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் நான் பேசணும், நல்லா பேசணும். ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி பேசுங்க, இவங்கள பற்றி பேசுங்க. ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி பேசுகிறேன், சரியா? வந்தோடனே எஸ்எஸ்ஸை பற்றி பேசு, அவனை பற்றி பேசு. ஃபஸ்ட்டு நானே ரொம்ப ரொம்ப மாதம் கழித்து வந்திருக்கேன் லைவ். லூசுங்களா? அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? யார் யார் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியல. ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறதுனால சில பேரெல்லாம் மிஸ் ஆகியிருக்காங்க. யார் யாருன்னு தெரியல. அவங்களாம் வந்து இப்போ லைவ் முடிச்சதுக்கப்புறமும் கண்டிப்பாக வந்துட்டு வருவீங்க. ஆமாம். இப்போ நான் கரண்ட்டாக வந்து தஞ்சாவூரில் இருக்கேன், சரியா? என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் உள்ள ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேருக்கு தெரியும். அதே நம்பர் தான், பழைய நம்பர் தான். இருந்தாலும் நான் என்னுடைய ஐடியில் இருக்கும். இப்போ செம்ம ஓகேவா? கொஞ்சம் உடம்பெல்லாம் டெவலப் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டுனா கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக வேற இருக்கேன். இப்போ எந்த சினிமாவில் ஆக்ட் பண்ணுறீங்க? சொல்லுவேன். அது ரிலீஸ் ஆகும்போது, ரிலீஸ்க்கு முன்னாடியே கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நான் முன்னாடியே சொல்ல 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 தான் சில விஷயங்கள் நடக்கலை. அதனால் கண்டிப்பாக வரும்போது நான் லைனில் தானே இருக்கேன். அப்புறம் என்ன, என் படம் ரிலீஸ் ஆகும்போது நான் சொல்லாமல் இருப்பேனா? கண்டிப்பாக எல்லாரையும் இன்வைட் பண்ணுவேன். எங்கன்னா சென்னைக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களையெல்லாம் இன்வைட் பண்ணாமல் நான் வந்து இருப்பேனா? சென்னையில் ஆடியோ லான்ச் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு நான் லைவ் போட்டு சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடியே அந்த டைம் எப்படி, எந்த டேட்டு, எந்த ஸ்டுடியோவில் அப்படின்ட்டு. அப்போ கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நான் தான் ஸ்பீச் பண்ணுவேன். ஏன்னா இருக்கிற கேரக்டர்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க பேசுறதுக்கு. ஆனால் நான் பயப்பட மாட்டேன்.
ஆனால் நான் பயப்பட மாட்டேன். நல்லா இருக்கீங்களா? யார் அது? முகமது யூசுப். பார்த்தா எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா இல்லையா? ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, அதனால தான் இன்னைக்கு இருட்டா வேற இருக்கு, லைட்டு இன்னும் போடவே இல்லை. எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நானும். நான் வந்து இதுக்குள்ளே வரலைன்னா கூட இதுக்குள்ளே என்னென்ன நடக்குது, யார் யார் என்னென்ன பண்ணுறா, I am வாட்சிங். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியலை. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நிறைய பேர் அந்த டயத்துலலாம் பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. கேப் விட்டு வந்ததுனால கொஞ்சம் இதாக இருக்கேன். ஏன்னா சில சனியனுங்கெல்லாம் எப்போ தெரியுமா வரும், நைட்டில் புறம்போக்கு அந்த பண்ணாடைங்கெல்லாம் வரும்ல, அதுங்கெல்லாம் ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட, அதுவும் உங்கள்கிட்ட திட்டு வாங்குறது. இதில் வருதுங்களோ இல்லையோ, ஃபேஸ்புக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குங்க இப்போ எல்லாம். என்னத்தை சுற்றி என்ன ஆக போகிறது? எல்லாருடைய சாபம் கண்டிப்பாக இதுங்களுக்கு ஒரு ஒரு முடிவை கட்டும். ஏன்னா நம்ம சொல்ல தேவையில்ல, அவன் விடுற வாட்ஸ்அப்லேயே இதுங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரியா? ஓகே, 4.5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் தான் போடலாம்னு நினச்சேன். இந்த 5 நிமிஷம் ஆக போகுது. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. என் நம்பர் நான் அதில் போடுறேன், வாட்ஸ்அப் நம்பர். இப்போ இனிமேல் நான் வந்துட்டு மெசேஜ் பண்ணுவேன். ஓகேவா? நல்லா ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாட்ஸ்அப் நம்பர் இது போடுறேன், அதில் வாங்க. ஓகே, I love you.
சேஃபாக இருங்க, எதையும் பற்றி யோசிக்க வேண்டாம். நானும் எல்லாரையும் மிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். யூசுப், இங்கே வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரே மேகமூட்டமாக இருக்குது. மழை வருமா?
கஷ்டமான்னு தெரியல. ஓகே, இதில் யார் யார் எந்தெந்த ஊருங்கிறது எனக்கு தெரியல. நான் இப்போ கரண்ட்டாக தஞ்சாவூரில் இருக்கேன். நாளைக்கு மேபி ராமநாதபுரம் அந்த சைடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு வந்து. அப்புறம் வந்து சொல்லும் பயங்கரமாக. நீங்கள் வந்து எப்படி ஒரு ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது அவங்கள பேசணும் இவங்கள பேசணும் அப்படிங்கிறது. எனக்கு பேசுறதுக்கு இப்போ டைம் இல்லைன்னா ரொம்ப நாளாச்சு நான் வந்து உங்களையெல்லாம் மீட் பண்ணி. சில விஷயங்களுக்காக தான் நான் வந்து பிரேக் விட்டேன். சரியா? அதனால் வந்துட்டு பேசுவோம், நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. டைம் தான் இருக்கே, அப்போ நெட் இருக்குல்ல, அப்புறம் தான். உங்கள் நம்பர் வேண்டாம், என் நம்பர் நான் வந்து தலைப்பில் போடுறேன். கண்டிப்பாக வாங்க, பேசலாம் சந்தோஷமா. ஓகே. ஆமாம், அது பேர்லாம் தெரியல. அந்த நிறையா யூடியூப் சேனல் பேர்லாம் மறந்து போச்சு. உமன் ஸ்டாரு, அப்புறம் இவங்கெல்லாம் இருக்காங்களா எப்படி? இதெல்லாம் நான் வந்து லைவ் பார்க்கறது இல்லைல்ல அதிகமாக. அதனால எனக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் மறந்து போச்சு, யாராவது தான் லைனில் இருக்கீங்கன்ட்டு. ஆனால் அந்த சனியனுங்கெல்லாம் இருக்கிறது எனக்கு தெரியும். எந்த சனியனுங்க தெரியுமா? சிக்கா, சூர்யா, அந்த மூதேவிங்க, திருச்சி சாதனா, அப்புறம் வேற யாரு, வேற யார் அதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இதுங்கெல்லாம் வந்து இருக்கு, இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கு, வேற வழி கிடையாது. அதே மாதிரி வேற யாரு? வணக்கம்கா. அந்த மூதேவி பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ ட்ரிக்கு. அந்த குடியார பயலும் அவளும் சேர்ந்துக்கிட்டு, இவ ஒரு காட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு பப்பரப்பான்ட்டு விரிச்சு போட்டு கத்திக்கிட்டு கிடந்தா. அவன் ஒரு குடியார கம்யூனிட்டி ஊரெல்லாம் போயிட்டு நாக்க போட்டுக்கிட்டு கிடந்தான். ரெண்டு இப்போ சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு குழந்தைய ஒன்று பெற்றுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு அதுக்கு பூஜை போடுறது, அதுக்கு பொட்டு வைக்கிறது, அதுக்கு சூத்த கழுவுறது, அதுக்கு ஒரு வீடியோ, என்ன அதுக்கு ஒரு சட்டை போடுற வீடியோ. அதே மாதிரி அதை வந்து என்னமோ சொல்லுவாங்களே, என்ன அது பீ பேண்டா கூட ஒரு வீடியோ போடுறாங்க. ஏன்னா அந்த பிள்ளையோட மூத்திரத்தில் வந்து குடிக்கிற நாதாரிக்கு வேற வழி கிடையாது. இப்போல்லாம் அவன் ட்ரெண்ட் மாற்றி போயிட்டு இருக்கான். இப்போ அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு, ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன ஆகா போதோ தெரியல. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஊர்க்கண்ணு பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது டெய்லியும் நான் ஃபேஸ்புக்லேயும் வந்து இதுதான் கமாண்டை கழுவி ஊத்துறானுங்க. ஏன்னா இந்த ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு சம்பாரிச்சு அதில் தின்னுக்கிட்டு கிடக்குங்க ரெண்டும். ஏன்னா ரெண்டையும் பற்றி ஊருக்கே தெரியும், என்னென்ன அக்கிரமம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க, பப்பரப்பாண்டு கத்திக்கிட்டு ரோட்லேயும் அதுலேயும் இதுலேயுன்ட்டு. ஆனால் இப்போ அந்த குழந்தைய வச்சு அதில் பணம் சம்பாரித்து அந்த இதில் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கேவலம். அது மட்டும் இல்லாமல் அதில் வர்ற அமௌண்ட் வந்து அதுங்களுக்கு நிலைக்காது. என்னன்னா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நீ வந்து பண்ணுறது பெரிய தப்பு. அது நான் மட்டும் சொல்லலை, மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இதை விட நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது, சரியா? அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு வீடியோஸ் பண்ணி அதில் சம்பாதிக்கிறது ரொம்ப கேவலம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து எல்லோரும் சாப்பிட்டு நல்லபடியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. I love you. பேசுவோம், இன்னும் நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. ஏன்னா நானும் ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் நிறையா பேசிட்டேன். வேறு என்ன சொல்கிறது, என் நம்பர் வந்து டைட்டிலில் போடுறேன், கண்டிப்பாக வந்துட்டு சேவ் பண்ணிட்டு வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? I love you, bye to all. Okay.